ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியை தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து அழுதுகிட்டு சோகமாக இருக்கும்போது அப்போ அங்கே மாயா வராங்க. என்ன பெரியம்மா, என்ன பத்து லட்ச ரூபா காணாமல் போச்சுதுல, அதை நினச்சி அழுதுகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் மாயா, இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல. நகையும் உங்கள் பெரியப்பாக்கு தெரியாமல் நான் எடுத்துகிட்டு வந்தேன். பத்து லட்ச ரூபா பணத்தை எப்படியாவது நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கதிரும் தனாவோட பிரச்சனையை நம்ம முடிச்சிடலாம்னு சொல்லி நினச்சோம். ஆனால் பணமும் அவங்ககிட்ட போய் கொடுக்கல. ஆக மொத்தத்தில் இப்போ இக்கட்டான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. நகையை நம்ம மீட்டு கொண்டு வைக்கணும், அதே நேரத்தில் கதிரோட பிரச்சனையை நம்ம முடிச்சு கொடுக்கணும். என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாத பெரியம்மா, எப்படியாவது இந்த பிரச்சனை நம்ம முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா மகாலிங்கத்தையும் பத்மாவும் பார்வதி தான் கட்டுறாங்க. அப்போ வந்து பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சம்மந்தி திடீர்னு வந்து அண்ணன்கிட்ட கார் வேணும், அதுக்கப்புறமா வீடெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் இப்போ மகாலிங்க சொல்கிறாங்க, ஆமாம் சம்மந்தி, என்ன இருந்தாலும் சரிதான், அந்த பத்து கோடி ரூபாய் இடம் நம்மளுக்கு கைக்கு வந்துரும்னு சொல்லி நினச்சோம். ஆனால் வந்து அதில் இந்த மாதிரிக்கு அவன் கோட்டை விட்டுட்டான். ஆனால் எப்படியோ உங்கள் அண்ணன் பெருந்தன்மையோட சாருக்கும் அந்த இடத்த கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இன்னும் நம்ம என்னென்ன கறக்க முடியுமோ அது எல்லாத்தையும் கறந்துடணும், இதில் உங்கள் ரெண்டு பேருக்கும் பங்கு வரதானே செய்யுது அப்படிங்கும்போது, ஆமாம் சம்மந்தி, அதனால தான் நானும் பேசாமல் அமைதியாக இருந்தேன். ஆனால் இந்த ஐடியாலாம் எனக்கு தோணாமல் போச்சுது அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லை, அந்த அதாவது சாருக்காக நம்ம பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ள அவன் உண்மையிலேயே வந்து அதாவது சாரு கழுத்தில் தாலி கட்டுற மாதிரிக்கெல்லாம் அவன் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும், ஆமாம் சம்மந்தி அம்மா, நான் கூட இந்த அளவுக்கு அவன் நடிப்பான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையை சொல்லப்போனால் எனக்கே வந்து ஒரு நிமிஷத்தில் சாருக்கு பார்த்து வச்சிருக்கிற உண்மையான மாப்பிள்ளைன்னு சொல்லி கூட தோணிடுச்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும், நடிக்கட்டும் நடிக்கட்டும், அப்படி அவன் நடிக்கிறனால தானே அண்ணன் வந்து முழுசாக அவனை நம்புறனால தானே நம்ம கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் அவர் சரி சரின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி மட்டும் அவன் நடிக்கலைன்னா அப்புறமா கண்டிப்பாக வந்து அண்ணனுக்கே சந்தேகம் வந்திருக்கணும். அதனால நல்லா நடிக்கட்டும், அவன் நடிக்க நடிக்கிறதுனா நம்மளுக்கு அண்ணங்கிட்ட இருந்து நம்ம பணம் நகை காரு எல்லாத்தையும் நம்ம வாங்க முடியும் அப்படிங்கவும், ஆமாம் சம்மந்தியம்மா, அதை பற்றி பேசுறதுக்காக தான் நான் வந்தேன். இன்னும் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் உங்கள் அண்ணங்கிட்ட இருந்து நம்ம கறந்துட வேண்டியது அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து பத்மாவும் ஆமாம் சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அதனால நான் திடீர்னு இந்த மாதிரிக்கும் நான் கேட்டுட்டு நின்னோம்னா நீங்கள் பாட்டுக்கு முழிச்சிடாதீங்க, நான் எல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் நான் அந்த மாதிரிக்கு கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், சரி சம்மந்தி, நீங்கள் தான் என்கிட்ட சொல்லிட்டீங்களா, இனிமேல் நான் அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நானும் பேசிக்கிட்டுதேன். ஆனால் நீங்கள் ஒன்றும் மறந்துடாதீங்க, சாருவுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வாங்கின எல்லாத்துலேயும் எனக்கு பங்கு கொடுத்துடணும் அப்படிங்கவும் பார்வதி சொல்கிறாங்க, என்னக்கா என்ன மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லவும், எப்படி பார்வதி உன்னை மறக்க முடியும், உனக்கு சேர வேண்டிய பங்கை உங்கள் மாமா கொடுக்க தான் செய்வார் அப்படிங்கும்போது, ஆமாம்மா இவ்வளோ கணம் வருதுன்னா அது நீங்கள் ரெண்டு பேரும் தானே காரணம். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு இந்த அளவுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னா அதுக்கு நீங்கள் தானே சம்மந்தி காரணம். அப்படி இருக்கும்போது நான் உங்களெல்லாம் மறந்துடுவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி சம்மந்தி அம்மா, எனக்கு இன்னும் அடுத்து நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடக்குது. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரியை தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரிட்ட வந்து பசுபதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அடுத்து நீ என்னம்மா பண்ண போற அப்படிங்கும்போது கொஞ்சம் இருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து எடுத்துட்டு வந்தாங்களா அவங்கள வர சொல்லவும் அவங்களும் வராங்க. எதுக்குமா திடீர்னு நீ இவனை வர சொல்லி இருக்கிற அப்படிங்கும்போது எல்லாம் விஷயமா தான் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து புவனேஸ்வரி அந்த திட்டத்தை சொல்றாங்க. அது கேட்டதுமே பசுபதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உன் ஆட்டத்தை ஆரம்பிமா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து ஃபோன் பண்றாங்க ரகுராம் வீட்டுக்கு. அப்போ ஜானகி தான் ஃபோனை அட்டன் பண்ணவும் யாரு நீ பேசுற அப்படின்னு சொல்லி ஜானகி கேட்கும்போது பத்து லட்ச ரூபா உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போனோம்ல அவன் தான் நான் பேசுறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, பத்து லட்ச ரூபா பணம் நீ தான் வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அந்த பத்து லட்ச ரூபா பணம் என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் இப்போ உனக்கு ஒரு லெட்டர் அனுப்பி வைப்பேன், அந்த லெட்டர்ல வந்து நீ எங்க வரணும்னு சொல்லி நான் அதுல எழுதியிருக்கிறேன், அந்த இடத்துக்கு நீ வந்துரு, உன்கிட்ட இருந்து நான் வாங்கின பத்து லட்ச ரூபா பணத்தை நான் உனக்கு கொடுத்துருது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலேயே நீ சொன்ன மாதிரிக்கே தந்துருவேன் அப்படிங்கும்போது கண்டிப்பா நான் தந்துருவேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து இந்த விஷயத்தை பத்தி மாயா கிட்ட சொல்றாங்க. என்ன பெரியமா சொல்றீங்க, அவங்களே ஃபோன் பண்ணி பத்து லட்ச ரூபா பணத்தை தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, என்னது ஒரே குழப்பமா இருக்குதே, அவங்க எதுக்காக அந்த பணத்தை எடுத்துட்டு போனா திரும்ப எதுக்காக வந்து தாரேன்னு சொல்றான் அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியல மாயா, ஆனா எப்படியும் அந்த பத்து லட்ச ரூபா பணம் கிடைச்சிருச்சுன்னா நம்ம பிரச்சனையை முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம விநாயகர் சதுர்த்தி வருது, அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள எல்லா நகையும் வந்து நம்ம வந்து பூஜை ரூம்ல கொண்டு வைப்போம். இவன் மட்டும் அந்த நகையை கொடுத்துட்டோம்னா நம்ம அந்த நகையை திருப்பி நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு பிறகு கூட அந்த நகையை நான் அடவு வச்சு நான் வந்து கதிர் தனாவை பிரச்சனை நான் முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கு அந்த பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிதான் பெரியம்மா, அவன் தான் லெட்டர் அனுப்பி விடுதுன்னு சொல்லியிருக்காங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ போஸ்ட்மேன் வரவும் உடனே வந்து போஸ்ட்மேன்ட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்கள் பெரியம்மாக்கு ஏதாவது லெட்டர் வந்திருக்கான்னு சொல்லி கேட்கும் போது உடனே அவரும் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமா ஜானகி அம்மாவுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படிங்கவும் என் கையில தந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது மாயா கிட்ட கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து அதை பிரித்து படித்து பார்க்குறாங்க. அப்போ வந்து கோயிலுக்கு வந்து அந்த பத்து லட்சம் பணத்தை வாங்கி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கவும் அப்போ மாயா வந்து ஜானகி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, நல்ல வேளை மாயா நீ இந்த லெட்டரை வாங்கிட்டு வந்துட்ட, வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் அதுதான் பெரியம்மா நான் வந்து வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்காக தான் போஸ்ட்மேன்ட்ட போய் நானே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் என்னை தனியாக தானே வர சொல்லியிருக்கிறான், தனியாக போனால் தான் பத்து லட்ச ரூபா பணம் கிடைக்குன்னு சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது பெரியம்மா, நானும் வாரேன் அப்படிங்கும்போது இல்லை மாயா நீ வர வேண்டாம், நான் மட்டும் போகிறேன், எப்படியாவது பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிடணும், அதனால நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லவும் ராத்திரி போட வர சொல்லியிருக்கானே அப்படின்னு சொல்லும் போது எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத, நான் பணத்தை வாங்கிட்டு எப்படியாவது வந்துடுறேன், அப்போ தான் நம்ம பிரச்சனையெல்லாம் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து மாயா வந்து அவங்க நினைக்கிறாங்க என்னமோ தப்பு நடக்கும் மாதிரிக்கே தெரியுது, ஆனால் நம்ம வந்து பெரியம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், அதுக்காக பெரியம்மாவை நம்ம தனியாகவும் விட முடியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. பெரியம்மாவுக்கு தெரியாமல் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒரு திட்டத்தை போட்டு வச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானகியை தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து ராத்திரி போல கோயிலுக்கு கிளம்புறாங்க.
இங்கே பார்க்கும்போது வந்து புவனேஸ்வரி அவங்க வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது ஜானகியோட கதையை முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சில ஆட்கள் எல்லாம் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ பசுபதி சொல்கிறாங்க, இங்கே பாரு புவனேஸ்வரி, இந்த தடவை நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அந்த பத்து லட்ச ரூபாய் எப்படியாவது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்பவே வந்து ஆவலோட வருவா. அந்த நேரத்தில் நீ நினச்ச மாதிரிக்கே கதையை முடிச்சிரு அப்படிங்கும்போது ஆமாம் அதை தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில ஆட்கள் தான் செட் பண்ணி கோயிலில் வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து எப்படியாவது ரூபாய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க நம்பி அங்கே வராங்க. அங்கே வந்ததுமே அவங்க பார்க்குறாங்க. பார்த்தோம்னா கோயிலில் யாருமே இல்லாத மாதிரி இருக்குது. என்னது கோயிலில் ஒருத்தருமே இல்லை, ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கொஞ்சம் பயந்த மாதிரி இருக்கிறாங்க. யாராவது இங்கே இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்தம் கொடுத்துட்டே வரவும் அப்போ ஒவ்வொருத்தராக வெளியே வராங்க. வந்ததுமே ஜானகி வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னது இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கவும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா ரகுராம் கோயிலுக்கு வந்துருந்தாங்க. ஜானகி சுற்றி வளைச்சி அவங்க கதையை முடிக்கிறதுக்காக வரக்கூடிய நேரத்தில் ரகுராம் வந்து அவங்க எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு அடித்து துவைச்சு எடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து நம்ம வந்தது என்னத்துக்காக, பத்து லட்ச ரூபாய்க்காக தான் நம்ம வந்தோம், ஆனால் இங்கே என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது, அப்போ இதெல்லாம் யார் பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி ஒரு பக்கம் பதட்டமா இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா ஜானகியை கூர்மையான ஆயத்தை வச்சு அவங்க வந்து குத்துறதுக்காக வரும்போது ரகுராம் வந்து இடையில வந்து விழுந்துற மாதிரி இருக்கிறாங்க. அப்படியே வந்து ரகுராம் வந்து ஜானகியை காப்பாத்துறதுக்காக அவங்க வந்து அதை வாங்கிடவும் அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. மாயாவும் அந்த நேரத்துல ஓடி வந்துருந்தாங்க. பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வரவும் இப்போ உடனே வந்து ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு மாயா, உங்க பெரியப்பாவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழ ஆரம்பிக்கவும் மாயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. யாரோ திட்டம் போட்டு தான் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவுக்கு இப்போ என்ன பண்ணுதுன்னு தெரியல. சரி பெரியம்மா, நம்ம உடனே வந்து பெரியப்பாவை அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் மாயா என்னென்னமோ நடந்து போச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாயா அப்படிங்கும்போது நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க பெரியம்மா, பெரியப்பாவுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து மாயாவும் ஜானகியும் சேர்ந்து ரகுராமும் வந்து அவங்க அழைச்சிட்டு போறாங்க. ரகுராம் வந்து எப்படி கரெக்டாக அந்த நேரத்துக்கு வராங்க, ஜானகியை பற்றி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வராங்களா, அதாவது ஜானகிக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ரகுராம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்க வந்து தற்செயலாக வந்தாங்களா, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.